உலகெங்கும் வாழும் சர்வம் டிவி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் கேதுவும் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி சரியாக மாலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார். ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அப்படின்னா புதனுடைய வீடு. இந்த புதனை மாதிரியே இந்த ராகு கேதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாயா கிரகமாக விளங்குகிறது. இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படியே ராகு கேது கூட மேட்ச் பண்ணி போகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து ஒரு அலி கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் அலி கிரகம் அமைய அமையக்கூடிய ராசி அமையக்கூடிய ராசி மிதுன ராசி. அதே போல் அலி கிரகமாக செயல்படக்கூடிய கிரகங்களும் ராகு கேதுகளே. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் கேது பகவான். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் தடை ஏற்படும், தாமதங்கள் ஏற்படும். அப்போ மிதுன ராசி என்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய முயற்சிகள் செய்வது சிறப்பு. சார் ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், நிறைய முயற்சி பண்ணலாம் தோற்று போயிட்டேன். தோக்க மாட்டீங்க, ஜெயிப்பீங்க. ஆனால் அந்த முயற்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அதனால் அதிக முயற்சி பண்ணுங்கள். அது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான். மிதுன ராசியில் இருக்கவங்க பயங்கர ஸ்மார்ட் பர்சன், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொட்டேஷனை திருப்பி ஃபாலோ பண்ணுங்கள், திருப்பி போய் பாருங்கள், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதை செஞ்சீங்க அப்படின்னா அந்த கேது பகவான் சிறப்பான ஒரு தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதே போல் ஒன்பதாம் இடத்தில் ராகு, அதனால் பார்த்திங்கன்னா பாக்யஸ்தானத்தில் தடை ஏற்படும். அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது சரியில்லை, இப்போ கோச்சாரத்துலையும் சரியில்லாத போது வே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில பிரச்சனைகளை அதிகப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் ஏதாவது சிவன் கோயிலில் கூடிய நாகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே ஒரு மிதுன ராசியாக இருக்கீங்க அப்படின்னா நாகருடைய காயத்ரி மந்திரம், நாகர் சம்பந்தப்பட்ட மந்திரங்களை பாராயணம் செய்வது சிறப்பு.
அதே போல் மூன்றாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால நிறைய இளைஞர்கள் இது பார்க்க வேண்டிய முக்கியமான வீடியோ. நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்புகிறீங்க, ஒரு மெயில் அனுப்புகிறீங்க, அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி அனுப்புறது ரொம்ப நல்லது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு அனுப்புறது நல்லது. இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் ஒரு தலைகுனிவு, அதனால் ஒரு அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக காதல் செய்யக்கூடிய நபர்கள், காதல் செய்வங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய மெசேஜ் அனுப்புவாங்க, வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் அனுப்புவாங்க, வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோஸ் கூட சில நேரங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் வருவது பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நிறைய பேர் நான் ஒரு கோவில் கூட போக முடியல, எங்கள் என் பொண்ணை நான் பார்த்துட்ருக்கேன், என் குழந்தை என் பேரனை பார்த்துட்ருக்கேன், என் பேத்தியை பார்த்துட்டுருக்கேன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி கோவில் குளம் செல்வதற்கான ஒரு அமைப்பை கொடுக்கும். நிறைய யங்ஸ்டர்ஸுமே பார்த்திங்கன்னா வரக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய கோயில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், பரிகாரம் செய்வதற்கான வாய்ப்புகள், நிறைய சிவாலயங்கள் செல்வதற்கான ஒரு வாய்ப்புகளையும் இந்த ராகு கேது பெயர்ச்சி கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, தந்தையாருடைய உடல்நிலையில் மிக மிக கவனம் தேவை. ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் ராகு வரும்போது ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது அப்பாவை சொல்லக்கூடிய இடம். அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வரும். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பாவுக்காக ஏதாவது ஒரு லோன் வாங்குறீங்க, அதில் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதேமாதிரி அப்பா உங்களுக்காக ஒரு லோன் வாங்குறாரு, அவர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் அப்பா சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகள் பேசுறது செய்யறது அதில் கேர்ஃபுல்லாக, அதில் ஏதாவது ஒரு வார்த்தைகள் தவறி நீங்களும் கோவப்பட்டு ஏதாவது ஒரு பேசுகிற மாதிரி வரும், அவரும் ஏதாவது கோவப்பட்டு பேசுகிற மாதிரி வரும்போது ஒரு பிரிவினை, ஒரு டெம்பரவரியாக ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மூன்றாம் இடத்தில் கேது பகவான். அப்போ மூன்றாம் இடத்தில் கேது பகவான் வரும்போது பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், மிதுன ராசி அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், நிறைய பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான ஃபெயிலியர்ஸ் வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு ஏமாற்றம், எல்லாருமே எப்போ பிரச்சனை வரும் அப்படின்னா ஒரு ஏமாற்றம் ஏதாவது ஒன்று நடக்கும், அது பெரிதாகக்கூடிய காலகட்டம். எப்பவுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட என்னென்னா அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவீங்க மிதுன ராசி. ஆனால் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகப்படியான மன கஷ்டத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். யாருக்கெல்லாம் உடல்நிலை பாதிப்புகள் இருக்குது, மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாகும். இல்லை இந்த வருஷம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா அதை செஞ்சுக்கங்க, பயப்படாதீங்க. பயப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வரும். அதை செஞ்சுக்கிறதுக்கான ஒரு நேரம்.
உங்களுக்கு அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஹார்ட்டு ப்ராப்ளமே இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி சைனஸ் சம்பந்தமான மூக்கு அடைப்பு, மூக்கில் சளி அதிகமாக இருக்குது, மூக்கில் சதை வளர்ந்துருக்குன்னு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி வரும்போது ஆப்ரேஷன் வர்றதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டான ஒரு ரெக்கவரி கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இடம், வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பத்திரங்கள் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் ஏதாவது தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இடம் விக் விற்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய வரும். வீடு விற்கிறதுக்கான சூழ்நிலை வரும். நிறைய மிதுன ராசி அன்பர்கள்னா அந்த இடம் விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும், வீடு விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த யோகத்தை, அந்த வீடு விற்று அந்த இடம் விற்று அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை, நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேது பெயர்ச்சி கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல், தசாபுத்தி தகுந்தாற் போல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. அது அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் மாறுபடுது. அதனால் ஜாதகம் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்களோட ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.